அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதில் பாடம் எண் 12இல் சஹீஹுல் லிதாத்திஹி என்று சொன்னால் என்ன என்று ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மமுல்லா அவர்கள் கூறிய விளக்கத்தையும் அதற்கான உதாரணங்களையும் நாம் பார்த்தோம். பாடம் எண் 13ல சஹீஹுல் லிதாத்திஹி என்பதற்கு முகத்திமத்து இப்னு சலாஹ் என்கிற நூலில் என்ன விளக்கம் வந்திருக்கிறது என்பது பற்றிய விவரங்களை நாம் அறிந்து கொண்டோம். அப்ப இந்த ரெண்டு பாடங்கள்லையுமே சஹீஹுல் லிதாத்திஹி என்று சொன்னால் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களை உதாரணத்தோடு நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ்ல சஹீஹுன் லிகைரிஹி இருக்கா இல்லையா, அப்ப அதை பற்றிய விவரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குறிப்பை என்ன செய்யறாங்க, கொடுக்கிறார்கள். என்ன குறிப்பு என்று சொன்னால், ஒரு ஹதீஸை இது சஹீஹானது என்று அறிந்து கொள்வதற்கு மூன்று வழிகள் இருக்கிறது. அந்த மூன்று வழிகள் என்ன என்பதை பற்றிய குறிப்பைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த குறிப்புகள் என்ன என்று வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அதை பற்றிய ஒரு சுருக்கமான விளக்கத்தை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். பொதுவாக என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஹதீஸை இது சஹீஹானது தான் என்று அறிந்து கொள்வதற்கு 5 நிபந்தனைகள் இருக்கணும். அவர் அந்த ராவி அதிலானவராக இருக்கணும், லபுத்து தாமுல் லாபித்தாக என்ன செய்யணும் இருக்கணும், அந்த சனது முத்தசிலா என்ன செய்யணும் இருக்கணும், அது ஷாத் இல்லாமல் இருக்கணும், முஅல்லலாக இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த 5 ஷுரூத்துகள் இருக்கிறது இல்லையா? இப்போ இதை எல்லாராலையுமே இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஆய்வு செய்வதற்கு முடியுமா என்று சொன்னால் நிச்சயமா என்ன செய்யாது, முடியாது. அப்போ பொதுமக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஆய்வு செய்ய அது மாதிரி எல்லா விஷயத்திலையுமே எல்லா ஹதீஸையுமே இது சஹீஹா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் எல்லா நேரத்திலையும் ஆய்வு செய்து கொண்டெல்லாம் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அப்போ நாம் என்ன செய்யறது, ஒரு ஹதீஸ் சஹீஹா இல்லையா என்பதை வச்சு நம்ம எதை வைத்து நாம் தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற அந்த இலகுவான ஒரு வழிமுறையை என்ன செய்யறாங்கன்னா இந்த 3 விஷயங்கள்ல கொண்டு வர்றாங்க.
இப்போ நாம் ஒரு ஹதீஸை எடுத்து சொல்கிறோம். எடுத்து சொல்கிறப்ப நாம் வந்து இதனுடைய ராவிகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு ஹதீஸை ஆய்வு செய்வதற்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்கிறதா, அல்ல அதற்கான வசதிகள் எனக்கு இருக்கிறதா, இல்லை அது அந்த அளவுக்கு என்னிடத்தில் நாணம் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக என்ன செய்யல இல்லை. மாதிரி பொதுமக்களுக்கும் என்ன செய்யாது அப்படின்னு சொன்னால் அறிஞர்கள் அல்லாத ஆலிம்கள் அல்லாத மற்றவர்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆலிம்களாக இருக்கக்கூடிய நமக்கே என்ன செய்யாதுன்னு சொன்னால் பல சந்தர்ப்பங்களில் அது ஒவ்வொரு ஹதீஸையும் ஆய்வு செய்துட்டா உட்கார முடியாது இல்லையா? அப்போ நம்ம எதை கொண்டு நாம் சரி என்று சஹி என்பதாக எடுத்துக்கொண்டு செல்கிறோம்னு சொன்னால், சில கிதாபுகளில் வந்திருந்துச்சுன்னு சொன்னால் அதை நாம் சஹி ஆதாரபூர்வமானது என்ற ஒரு நம்பிக்கை என் உள்ளத்தில் வந்து விடுகிறது அல்லவா? சில கிதாபுகள் இருக்கிறது. அப்போ அந்த கிதாபுகளில் வந்து ஒரு ஹதீஸ் வந்திருக்குன்னா, இப்போ இந்த கிதாபில் வந்திருந்தா அது சரியான ஹதீஸாக தான் இருக்கும், சரியான ஹதீஸாக தான் இருக்கும், அதை வந்து நாம் என்ன செய்யலாம், தாராளமாக சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு மனதில் ஒரு நம்பகத்தன்மை என்பது நமக்கு ஒரு கிதாபை பற்றி என்ன செய்கிறது, ஏற்படுகிறது இல்லையா? ஸோ அப்படி ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அதை கொண்டு நீங்கள் அமல் செய்யுங்க, அதை செய்யுங்கன்னா நீங்கள் நம்பிட்டு போங்க, அது சஹீஹ் தான் அப்படிங்கிற அந்த வழிமுறையை தான் நீங்கள் என்ன செய்கிறாரு சொல்ல வருகிறார். என்ன ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று அறிந்து கொள்வதற்கு மூன்று வழிமுறைகள் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நூல், அந்த நூல் எப்படி தொகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சரியான ஹதீசுகளை மட்டும்தான் தொகுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த நூலின் ஆசிரியர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த நூலை தொகுத்திருக்கிறார். அந்த நூலை என்ன செஞ்சிருக்கிறாரு, தொகுத்திருக்கிறார். அந்த ஆசிரியரும் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஹதீஸை சரிகாண்கின்ற விஷயத்தில் நம்பகத்தன்மை உள்ளவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். அப்படியாப்பட்டவரால் ஒரு நூல் தொகுக்கப்பட்டிருந்தால், அந்த நூலில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருந்தால் அந்த ஹதீஸை என்ன செய்யலாம், சஹி என்பதாக நாம் என்ன செய்யலாம், அறிஞ்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிறார். ஒரு ஹதீஸை சரி காண்பதில் எந்த ஆசிரியர் மீது நம்பிக்கை வைக்கப்படுகிறதோ அவரால் நம்பகமான ஹதீசுகளை மட்டும் தொகுக்க வேண்டும் என்பதை கடைபிடித்து தொகுக்கப்பட்ட நூலில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருந்தால், நம்ம எந்த ஹதீஸை சொல்றோமோ அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருந்தால் அந்த ஹதீஸ் என்னதுதான் சஹி என்று அது என்று அறிந்து கொள்வதற்கான அது வழிதான் அது. உதாரணத்திற்கு சஹீஹ் அல் புகாரி மற்றும் முஸ்லீம் என்ற நூட்களை போன்று சொல்லி காட்டுறாங்க உதாரணத்துக்கு. அப்ப நமக்கே ஒரு இது வந்துடுது, புகாரில் இருக்குப்பா சரியா தான் இருக்கும். ஏன்னா இமாம் புகாரி முல்லா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஒரு ஹதீஸை சரி காண்பதிலே ரொம்ப நுணுக்கமான ரொம்ப கடினமான ஷரத்துகளை வைத்து தான் என்ன செஞ்சிருக்காங்க, ஹதீஸ்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். 6 லட்சம் ஹதீசுகளை திரட்டி அதில் வெறுமனே 7000 சுற்று ஹதீசுகளை மட்டும்தான் என்ன செஞ்சிருக்காங்க, தங்களுடைய புகாரியிலே என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், அப்ப எந்த அளவுக்கு தங்களுடைய ஆய்வை வலுமைப்படுத்தி நல்ல மிகப்பெரிய ஷரத்துகளை என்ன செய்ய வைத்து அதை ரொம்ப நுணுக்கமாக ஆய்வு செய்து அதை என்ன செஞ்சிருப்பாங்க, தங்களுடைய கிதாபில் பதிவு செய்திருப்பார்கள் என்பதை நாம் என்ன செய்யணும், கவனிக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆசிரியர் அவரால் தொகுக்கப்பட்ட நம்பிக்கையான கிதாபில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது சஹீஹ் என்று நாம் அறிந்து கொள்வதற்கான வழிகளில் ஒன்று. அந்த ஹதீஸ் சஹீஹ் என்பது அறிந்து கொள்வதற்கான வழிகளில் ஒன்று அப்படின்னு செய்யலாம் குறிப்பிடுறாங்க. இது வந்து நம்ம என்ன செய்யலாம், பொதுமக்களுக்கும் சரி நமக்கும் சரி என்ன செய்யலாம், இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம சஹீஹ்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு விவாதம் என்று வந்தால்தான் அது எப்படி நீங்கள் சஹீஹ்னு சொல்ல போச்சு அப்படிங்கிறது மாதிரியான விஷயங்கள் வந்தால்தான் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த ராவிகள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறோம். பொத்தம் பொதுவாக இன்னைக்கு நம்முடைய வளமையில் என்ன இருக்குது, இது புகாரியில் இருக்கிறது, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் இதை பதிவு செய்திருக்கிறார்கள், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது அந்த ஹதீஸின் மீது நமக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுகிறது. அதை கேட்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால் ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுகிறது. அப்போ ஒரு கிதாபு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த மாதிரியான சஹீஹான கிதாபுகளை ஹதீஸ்களை மட்டும் தொகுக்க வேண்டும் என்ற ஒரு கண்டிஷனை வச்சு எந்த ஹதீஸ் கிதாபுகள் தொகுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஹதீஸ் கிதாபுகளில் நம்ம சொல்ற ஹதீஸ் கிதாபுன்னு சொன்னா மூல நூல்களை தான் இங்கே பேச வேண்டும். பின்னாடி வந்தது இப்போ இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அர்பைன் ஹதீசன் என்று எழுதியிருக்கிறார்கள். அப்போ அது வந்து மூல நூலா அப்படின்னா மூல நூல்லாம் கிடையாது. ஹதீஸ் கிதாபுகளில் மூல நூல் எது அப்படின்னு சொன்னால் புகாரி இருக்கிறது, முஸ்லீம் இருக்கிறது, திர்மிதி இருக்கிறது, நசை இருக்கிறது, இப்னு மாஜா இருக்கிறது, ஹாக்கிம் இருக்கிறது, முஸ்னத் அஹ்மது இருக்கிறது. அப்போ இதை போன்ற இது மாதிரி மூல நூல்கள், அந்த மூல நூல்களில் எந்த நூல் சஹீஹான ஹதீசுகளை மட்டுமே தொகுக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நூல்களாக அது இருந்தால், அந்த நூலில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது சஹீஹ்ன்னு நம்ம தெரிஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு வழியை சொல்றாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து நூலை சுட்டி காட்டுகிறார்கள். இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆசிரியரை சொல்லி ஒரு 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 ஹதீஸ் துறையில் ஈடுபடக்கூடிய ஒருவரை சொல்லி காட்டுகிறாங்க, மனிதரை சொல்றாங்க. எப்படி ஒரு ஹதீஸை சரி காண்பதில் யாருடைய சொல்லின் மீது நம்பிக்கை கொள்ளப்படுகிறதோ, இன்னும் ஹதீஸ்களை சரிகாண்பதில் அவர் கவனக்குறைவாக செயல்படாதவர் என்று அறியப்பட்டவராக இருக்கிறார்.
முதல்ல சொன்னது நூலை சொல்றாங்க. முதல்ல சொல்றது என்ன செய்றாங்க? நூலை சொல்ல. இந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னா அதை ஹதீஸ் சஹீஹ்னு எடுத்துட்டு போயிடுங்க அப்படிங்கிறாங்க. இதுல சொல்றது ஆளை சொல்கிறார்கள். இப்போ யார் வந்து ஒரு ஹதீஸை சரி காண்கக்கூடிய விஷயத்துல யாருடைய சொல்லின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அது மாதிரி அவர் எப்படியாப்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஹதீஸை சரி காணக்கூடிய விஷயத்துல கவனக்குறைவான அவர் இருக்க மாட்டாரு அப்படிங்கிற அந்த நாலேஜும் மக்களுக்கு இருக்கிறது, நம்பிக்கையும் இருக்குன்னு சொன்னா, அவரால் ஒரு ஹதீஸ், நாம் எந்த ஹதீஸை சொல்றோமோ அந்த ஹதீஸ் இது சஹீஹ் என்பதாக இனம் காட்டப்பட்டிருந்தால் அதை நாம் என்ன செஞ்சிடலாம், சரின்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ இதுலேயும் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இமாம் புகாரி, இமாம் முஸ்லீம் போன்ற மக்களைத்தான் என்ன செய்கிறாங்க, மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ சமீப காலத்திலே நம்ம காலகட்டத்தில் வாழ்ந்த இமாம் ஷேக் அல்பானி அவர்களையும் நாம் என்ன செய்யலாம்னா இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஒரு ஹதீஸை சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, சில்சிலத்துல ஹதீஸுல் சஹீஹா அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சிஹா சித்தால இருக்கக்கூடிய அந்த ஹதீஸுகள் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து அதை எல்லாம் ஆய்வு செய்து என்ன செஞ்சுறாங்கன்னா, அதை அதில் இருக்கக்கூடிய இப்போ திர்மிதி, நசை, இப்னு மாஜா போன்று இருக்கக்கூடிய கிதாபுகளில் இருக்கக்கூடிய அந்த லைஃபான ஹதீஸுகளை எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை சில்சிலத்தில் ஹதீஸுல் லைஃபான்னு தனியாக போட்டுடுறாங்க. அது மாதிரி இருக்கிற சஹீஹான ஹதீஸுகள்லையும் தனியாக எடுத்து என்ன செய்கிறாங்க, சில்சிலா ஹதீஸுல் சஹீஹான்னு போட்டுறாங்க. அது ஏன் சஹீஹ் என்று சொல்லப்படுகிறது, அது ஏன் லைஃப் என்று சொல்லப்படுகிறது என்ற காரணமும் குறிப்பிடப்படுகிறது. சரி இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் என்னது, இப்போ ஷேக் அல்பானி நம்ம இன்னைக்கு நம்மகிட்ட அந்த பழக்கம் இருக்கிறது. ஒரு முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு ஹதீஸை எடுத்தோ, அல்லது திர்மிதியில் வருகின்ற ஒரு ஹதீஸை எடுத்தோ, அல்லது நசையில் வரக்கூடிய ஹதீஸை எடுத்தோ நாம் சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை ஷேக் அல்பானி அவர்கள் சரி கண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றப்ப நமக்கும் என்ன செய்கிறது என்று சொன்னால் அதில் ஒரு நம்பிக்கை, நம்பகத்தன்மை ஏற்படுகிறது. ஏன்னா அவங்க வந்து சாதாரணமாக சொல்லியிருக்க மாட்டாங்க, சாதாரணமாக என்ன செஞ்சிருக்க மாட்டாரு, சொல்லியிருக்க ஆய்வுகள் செய்ததற்கு பின்பாகத்தான் அதை செய்யுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு வருதுல்ல. அப்ப அப்படியாப்பட்டவர் ஒரு ஹதீஸை சரி என்று இனம் காட்டியிருந்தால் அது சரி என்று எடுத்துட்டு போயிருங்க, அதுவும் வந்து என்னது சரியான ஹதீஸ் தான் என்பதாக என்ன செய்யறாங்க, இரண்டாவது ஆளை என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். மூன்றாவது வழி என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஆய்வு செய்தல். இது வந்து என்னது, ஆய்வு செய்தல். இப்போ அது வந்து நம்ம ஆய்வுக்குள்ள உள்ள இறங்கணும், அதை சொல்லி காட்டுறாங்க. நீ செய்யணும் ஒரு ஹதீஸை அறியணும்னா மூணாவது வழி என்ன இருக்குன்னா, ஒன்று கிதாபில் இருக்கிற செய்யின்னு எடுத்துட்டு போயிடு. இந்த தரத்தில் ஒரு கிதாப் இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற செய்யின்னு எடுத்துட்டு போயிடு. அல்லது ரெண்டாவது என்ன, ஆளு இந்த தகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு ஹதீஸை செய்யுன்னு சொல்லியிருந்தால் அதை நீங்கள் செய்யின்னு எடுத்துட்டு போயிடுங்க. இல்லையா, மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த எந்த ஹதீஸை பற்றி நாம் செய்யணும்னு தெரியணும்னு நினைக்கிறோமோ அந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்களையும் அவர்கள் அந்த ஹதீஸை அறிவித்துள்ள விதத்தையும் ஆய்வு செய்து, ஒவ்வொருத்தரா என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து அதில் ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்று ஆகுவதற்கான நிபந்தனைகள் அனைத்தும், அந்த 5 நிபந்தனைகள் இருக்குதா இல்லையா, அந்த 5 நிபந்தனைகள் அனைத்தும் பரிபூரணமாக இருந்தால் அப்புறமேல் நீங்க என்ன செய்யுங்க, அதை சஹீஹ்னு ரைட் போட்டுக்கோங்க. அதுக்கு அந்த மாதிரியும் என்ன இருக்கு, வழி இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறாரு ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ அப்ப நம்ம ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று நம்பகத்தன்மை நமக்கு ஏற்படுவதற்கு 3 வழிகள் இருக்கிறது. ஒன்று என்னது, இந்த தகுதியில் இருக்கக்கூடிய கிதாபுகளில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருந்தா அதை சஹீஹ்னு எடுத்துக்கோங்க, அது சஹீஹ் என்று அறிந்து கொள்வதற்கான வழிதான். அல்லது இன்னார் இந்த தகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு ஹதீஸை சரி கண்டிருந்தால் அதையும் நீங்கள் சரின்னு எடுத்துட்டு போயிடுங்க. அல்லது நீங்களே ஆய்வு செய்யணும்னு நினைச்சா ஆய்வு செய்து அப்புறமேல் அதுல இந்த நிபந்தனைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஹதீஸை நீங்க என்ன செய்யுங்க, சரி கண்டு கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஹதீஸை ஆய்வு சஹீஹ் என்று அறிந்து கொள்வதற்கான வழிகள் என்பதாக என்ன செய்யறாங்க ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப அதை தான் இந்த இன்னைக்கு நாம பாடமா என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். வத்துஅரஃபு சிஹத்துல் ஹதீசி, ஒரு ஹதீஸினுடைய நம்பகத்தன்மை அறியப்படும். பி உமூரி ஸலாசா, பின்னால் வருகிற 3 காரியங்களை கொண்டு ஒரு ஹதீஸினுடைய சிஹத் நம்பகத்தன்மை அறியப்படும். தய்யிப். அதுல முதலாவது வழி என்ன? அல் அவ்வலு, முதலாவது ஐயக்கூன ஃபி முசன்னஃபின், தொகுக்கப்பட்டதிலே ஆகியிருக்க வேண்டும். முசன்னஃப் என்று சொன்னால் தொகுக்கப்பட்ட நூல், முசன்னிஃப் என்று சொன்னால் தொகுத்தவர். நல்லா விளங்கிக்கணும். முசன்னிஃப் என்பது இஸ்மு ஃபாயில், முசன்னஃப் என்று வந்தால் இஸ்மு மஃபூல். அப்ப முசன்னஃப் ஐயக்கூன ஃபி முசன்னஃபின், முசன்னஃபிலே தொகுக்கப்பட்ட அந்த நூலிலே ஆயிருக்க வேண்டும். உல்துசிம ஃபீஹி சிஹத்து, இந்த நூலில் சரியானவை மட்டும் தொகுக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிபந்தனையோடு அது தொகுக்கப்பட்டதாக ஆகியிருக்க வேண்டும். உல்துசிம ஃபீஹி, அதிலே லாசிமாக ஆக்கப்பட்டிருக்கும், அந்த நூலிலே லாசிமாக என்ன செய்யப்பட்டிருக்கும், நிபந்தனையாக ஆக்கப்பட்டிருக்கும். என்னது? அஸ்ஸிஹத்து, இந்த நூலில் பதிவு செய்யப்படணும்னா அது சரியான ஹதீஸா தான் இருக்கணும் என்பது நிபந்தனையாக ஆக்கப்பட்டு ஒரு நூலிலே அது இருந்துச்சுன்னு சொன்னா, எது இருந்துச்சுன்னு சொன்னா, நம்ம தேடுற அந்த ஹதீஸ் இருந்துச்சுன்னு சொன்னா அதை நாம என்ன செய்யலாம், சஹீஹ் என்று அறிந்து கொள்ளலாம்.
அதே நேரத்தில் இதா கான முசன்னிஃபுஹு, அந்த முசன்னிஃபு எப்படி இருக்கணும்னா மிம்மை யுத்தமது கவுலுஹு ஃபித் தஸ்ஹீஹ், ஒரு ஹதீஸை சரிகாணுகிற விஷயத்தில் அவரின் மீது நம்பகத்தன்மை, நம்பிக்கை என்பது என்ன செஞ்சிருக்கணும், மக்களிடத்துல ஏற்பட்டிருக்க வேண்டும். இவர் வந்து ஒரு ஹதீஸை சரிகாண்பதில் மிக உண்மையிலே வந்து நம்பிக்கையாளர் என்ற அந்த விஷயம், நம்பிக்கையாளராக அவர் இருக்கிறார் என்பதை மக்கள் அறிந்திருக்க வேண்டும். இல்லையா? அப்படியாப்பட்டவரால் தொகுக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸ்களை மட்டுமே தொகுக்கப்படணும் அப்படிங்கிற நூலில் அந்த ஹதீஸ் இருந்துச்சுன்னு சொன்னா அதை நாம் சஹீஹ் என்பதாக அறிந்து கொள்ளலாம். அப்போ ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று அறிந்து கொள்வதற்கான வழிகளில் ஒன்று, ஒரு சஹீஹான ஹதீஸ்களை மட்டுமே தொகுக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையோடு தொகுக்கப்பட்டிருக்கும் நூலில் நாம் தேடும் ஹதீஸ் இருந்தால் அதை நாம் சஹீஹ் என்பதாக அறிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு என்ன, சஹீஹுல் புகாரி சஹீஹை புகாரி ஓ முஸ்லிம், சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமை போன்று என்று என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள், ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். தய்யிப், இது ஒரு வழி. இரண்டாவது வழி அசானி, இரண்டாவது என்ன அப்படின்னா ஐயுனஸ்ஸ அலா சிஹத்திஹி, ஒரு ஹதீஸ் நாம் எந்த ஹதீஸை தேடுறோமோ அந்த ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையின் மீது தெளிவாக்கி இருக்க வேண்டும். யாரு? இமாமுன், ஒரு அறிஞர். எப்படியாப்பட்ட அறிஞர்? யுத்தமது கவுலுஹு ஃபித் தஸ்ஹீஹ், ஒரு ஹதீஸை சரிகாண்பதில் அவருடைய சொல்லின் மீது நம்பிக்கை கொள்ளப்படுமே, அத்தகைய இமாம் அந்த ஹதீஸை சஹீஹ் என்பதாக தெளிவாக்கி இருக்கணும். அத்தோட அவர் இன்னும் எப்படி இருக்கணும்னா வலம் யகுன் மஅரூஃபன் பித்தசாஹுலி ஃபீ, ஒரு ஹதீஸை சரிகாண்பதில் பொடுபோக்குள்ளவராக அவர் அறியப்பட்டிருக்க மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஹதீஸுடைய விஷயத்திலாம் என்ன செய்ய மாட்டார், அந்த பொடுபோக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்காது, ரொம்ப பர்ஃபெக்டா அவர் என்ன செய்வார், பார்க்கக்கூடியவராக இருப்பார் என்ற நம்பிக்கை எந்த இமாமின் மீது இருக்கிறதோ, எந்த அறிஞரின் மீது இருக்கிறதோ, அவர் ஒரு ஹதீஸை இது சஹீஹ் என்பதாக தெளிவாக்கி இருந்தால் அதை நாம் என்ன செய்யலாம், சஹீஹ் என்பதாக அறிந்து கொள்ளலாம், சஹீஹ் என்பதாக அறிந்து கொள்ளலாம். அஸ்ஸாலிசு, மூன்றாவது வழி என்ன? ஐ யுந்தர ஃபீ ருவாத்திஹி, அந்த ஹதீஸினுடைய ராவிகளின் பக்கம் பார்க்கப்படுவதாகும். பார்க்கப்படுறது என்னது? ஆய்வு செய்வதாகும்.
ராவிகளை பார்க்கணும். இந்த ராவிகள் எப்படிப்பட்டவங்க, அத்லா இருக்காங்களா, தாமுல் லபுத்துள்ளதவங்களா இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும், ராவியை பார்க்கணும். வ தரீகதி தஹ்ரீஜிஹிம் லஹு, அந்த ஹதீஸை அவர்கள் எவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள், வெளிப்படுத்தினா என்ன அர்த்தம்? எவ்வாறு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள், யார் யார்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க, யார் யார்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க, அந்த கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டு பேருக்கும் இருந்திருக்குதா, அவங்க சொல்லுகிற அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, அப்ப இதெல்லாத்தையும் என்ன செய்யணும், அந்த தரீக்கத்தை தஹ்ரீஜிஹும் லஹு, அந்த ஹதீஸை அவர்கள் எவ்வாறு வெளியாக்கி இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளையும் நாம் என்ன செய்யணும், ஆய்வு செய்ய வேண்டும். சரி, ஆய்வு செய்து இதா தம்மத்து ஃபீஹி, அதிலே பரிபூரணமாக ஆகிவிட்டால் ஷுரூத்து சிஹ்ஹதி, ஒரு ஹதீஸை சரிகாண்பதற்கு என்ன நிபந்தனைகள் இருக்கிறதோ அந்த நிபந்தனைகள் அதிலே பரிபூரணமாக ஆகிவிட்டால் ஹுக்கிம பிசிஹத்திஹி, அந்த ஹதீஸ் சரி என்று என்ன செய்யப்படும், தீர்ப்பு எழுதப்படும். தீர்ப்பு என்ன செய்யப்படும், ஹுக்கிமன தீர்ப்பு செய்யப்படும்னா என்ன அர்த்தம், அது நம்பப்படும் என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப இந்த மூணு வழிகள் இருக்கிறது. இன்னைக்கு நாம நடைமுறையில பெரும்பாலும் நம்ம பேணிட்டு வர்றது முதல்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நடைமுறையை தான் நம்ம பேணிட்டு வர்றோம். அதை பத்தி தவறில்லை, அப்படி எடுத்துட்டு போறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம அப்படியே பின்பற்றிட்டு போகலாம். அல்லது நீங்க ஆய்வு செய்யணும்னு வந்தாலும் நீங்க ஆய்வு செய்து என்ன செஞ்சுக்கலாம், இது பண்ணி கொள்ளலாம் என்று அந்த மூணு வழிமுறைகளை துஅரஃபு சிஹ்ஹத்துல் ஹதீசி பி உமூரி ஸலாசா, இந்த பின்னால் நாம் படித்த இந்த மூன்று வழிமுறையை கொண்டு ஒரு ஹதீஸுடைய நம்பகத்தன்மையை நாம் என்ன செய்யலாம், உறுதி செய்து கொள்ளலாம் என்று ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக சஹீஹுல் லிகைரிஹினா என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை கூறுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றிய விளக்கத்தை நாளைக்கு நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.